வணக்கம். நாம் இன்னைக்கு கோவில் நிலத்தை, அதாவது கோவில் ப்ராப்பர்ட்டியை, இல்லை அப்படின்னா கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை வாங்கலாமா, இல்லை அவங்க சைடு போவோம் விற்பனை செய்ய முடியுமா? ஸோ வாங்கலாமா, விற்பனை செய்ய முடியுமா ஒரு கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை? அதற்கு தான் இந்த வீடியோவில் நம்ம பதில் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த தகவல் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலாக இருக்கும். இன் ஜென்ரல் கண்டிஷனில் ஒரு கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை விற்பனை செய்யக்கூடியவர் வந்து முழு ஒப்புதல் கொடுத்தாலும் வாங்குறவர் ரெடியாக இருந்தாலும் சார்பதிவாளர் வந்து பதிவு செய்ய மறுப்பார், அஞ்சுவார் ப்ராக்டிக்கலாக. ஏன்னா கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை பத்திரப்பதிவு செய்வதற்கு போனவங்களுக்கு இது புரியும். கோவில் பட்டா இருக்கக்கூடிய ஒரு சொத்தை வந்து வாங்கவோ விற்பனை செய்யவோ கூடாது ப்ராக்டிக்கலாக. நீங்கள் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துக்கு போனீங்கனாலும் அந்த சார்பதிவாளர் வந்து தயங்குவார், பதிவு பண்ண மறுப்பார். ஸோ அப்படின்னா இந்த கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை, ஒரு சொத்தை, ஒரு ப்ராப்பர்ட்டியை ஸோ விற்பனை செய்ய முடியாதா, நான் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக முடியும். ஆனால் அதற்கு சில காரியங்களை நீங்கள் பண்ணணும். ஸோ அதை தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முதல்ல நம்ம வந்து ஒரு தனிநபர்கிட்டேருந்து ஒரு சொத்தை, ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கும் கோவில் பட்டா உள்ள ஒரு சொத்து, ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து அந்த கோவில் பட்டா அப்படிங்கிறது வருவாய்த்துறையினரால் மாற்றப்பட்டிருக்கும். கோவில் பட்டா அப்படிங்கிற ரெக்கார்டில் வந்துடும். ஸோ வந்து கோவில் பட்டா அந்த ரெக்கார்டு வந்து யாருடைய சொத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க, அந்த கோவில் நிலம் வந்து ஒரு தனிநபருடைய கோவிலா, இல்லை ஒரு ட்ரஸ்ட்டினுடைய கோவில் பட்டாவா, இல்லை வந்து இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வரக்கூடிய கோவில் நிலமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை ஒருவர் வாங்க போகிறீங்க, ஒருவர் வாங்க போகிறார் அப்படின்னா அவர் செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த கோவில் நிலம், கோவில் பட்டா உள்ள இடம் வந்து ஒரு தனி நபர்னால பூர்வீக சொத்து, அந்த தனிநபர் குடும்பத்தினரால் மெயின்டைன் பண்ணக்கூடிய கோவிலா, இல்லை அது ஒரு ட்ரஸ்ட்டினுடைய கோவில் பட்டா இடமா, இல்லை வந்து இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் வரக்கூடிய கோவில் பட்டா உள்ள இடமா அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து அவர் செக் பண்ணிக்கணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரஸ்ட்டுக்கு உள்ள ஒரு கோயில் இடத்தை வந்து ஒருவர் விற்பனை செய்ய போகிறார். அதை வந்து வாங்குவதற்கு மற்றொருவர் ரெடியாக இருக்கார். ஸோ இந்த இடத்துல அந்த வாங்குபவரோ விற்பவரோ ஒரு செயல் செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, சிவில் நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுத்து அந்த ட்ரஸ்ட்டில் உள்ள இடத்தை வந்து விற்பனை செய்வதற்கு ஒரு ஒப்புதல், ஒரு அனுமதி நீதிமன்றத்திடம் பெற வேண்டும். அப்படி இந்த ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க நான் விற்பனை செய்ய போகிறேன் அப்படின்னு நீதிமன்றத்தில் மனு கொடுத்தாங்க. ஆனால் நீதிமன்றம் வந்து ட்ரஸ்ட்டினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதை செக் பண்ணணும். எதற்காக இந்த ட்ரஸ்ட்டு வந்து இந்த கோவில் இடத்தை விற்பனை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணி நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததற்கு பிறகு அந்த இடத்தை வந்து அந்த வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கார்ல, அவர் வாங்கினாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரி, இப்போது ஒரு தனிநபர் வந்து அவருடைய சொத்துல ஒரு கோவில் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு, அதை வந்து விற்பனை செய்ய போகிறாரு, அதை வாங்குவதற்கு மற்றொரு ரெடியாக இருக்கார் அந்த கோவில் பட்டா இடத்தை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னாலும் அதற்கும் நீதிமன்ற அனுமதி ஒப்புதல் பெற வேண்டும். ஏன்னா அந்த தனிநபர் கோவில் இடமாக இருந்தாலும் அந்த கோவிலுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதெல்லாம் ஒப்புதலை வந்து நீதிமன்றம் மூலமாக பெற்று அந்த இடத்தை வந்து அந்த வாங்க போகிறார்ல, அப்படி செஞ்சுட்டு வாங்கினாரு அப்படின்னா பிற்காலத்தில் அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பொதுவாக ஒரு கோவில் நிலத்தை, கோவில் பட்டால வரக்கூடிய ஒரு இடத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னா, இல்லை வாங்குவதற்கு ஒரு ரெடியாக இருக்கார் அப்படின்னா, அவங்க செய்ய வேண்டிய முதன்மையான காரியம் என்ன அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்தில் மனு கொடுத்து நீதிமன்ற ஒப்புதல் பெற்றதற்கு பிறகு அந்த இடத்தை வந்து விற்பனை செய்யவோ வாங்கவோ செய்யலாம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை பத்திரப்பதிவு பண்ணுவதற்கு நீங்கள் பதிவுத்துறை அலுவலகத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே சார்பதிவாளர் மறுப்பார் அஞ்சுவார் அப்படின்னு சொன்னேன். ஏன் வந்து பட்டா தானே, கோவில் பட்டா தானே, அதை பதிவு பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் பழனி இருக்குது, இல்லை திருப்பதி டெம்பிள் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல உள்ளதையும் ஒரு ஒரு வித்துக்கெல்லாம் வாங்கிக்கலாமா, முடியுமா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். அதான் வந்து கோவில் பட்டா உள்ள இடம். ஸோ கோவில் பட்டா உள்ள ஒரு இடத்தை வந்து ப்ராக்டிக்கலாக விற்பனை செய்யவோ வாங்கவோ முடியாது. நீங்கள் முறையாக நீதிமன்றத்தில் மனு கொடுத்து நீதிமன்றம் விசாரித்து அனுமதி கொடுத்ததற்கு பிறகு, ஒப்புதல் கொடுத்ததற்கு பிறகு தாராளமாக அந்த இடத்தை வந்து விற்பனை செய்யவோ வாங்கவோ முடியும். ஸோ நன்றி, வணக்கம்.